பாமக இளைஞர் அணி தலைவரும் அக்கட்சியின் எம்பியுமான அன்புமணி ராமதாஸ் நாளை பிரதமர் மோடியை சந்தித்து ஜல்லிக்கட்டிற்கு அனுமதி கோரி மனு அளிக்க உள்ளார். இது தொடர்பாக அவரிடம் மேல் விவரங்களை தொலைபேசியில் கேட்கலாம். சார் வணக்கம். பிரதமர் மோடியிடம் என்னென்ன கோரிக்கைகளை வலியுறுத்த திட்டமிட்டுள்ளீர்கள்?
நாளை பிரதமர் மோடி அவரை சந்திக்க நேரம் கேட்டிருக்கின்றேன். நாளை காலை டெல்லிக்கு நான் செல்ல இருக்கின்றேன். பிரதமரை சந்தித்து உடனடியாக அவசர சட்டம் கொண்டு வருவதற்கு நாங்கள் வலியுறுத்தியிருக்கின்றோம். உச்சநீதிமன்றத்திலே வழக்கு இருக்கிற நிலுவையில் இருக்கிறது. ஆனால் இங்கே தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்பது கோடி மக்களுடைய உணர்வுகள் இது. அதுவும் குறிப்பாக பொதுவான இளைஞர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு வெளியில் வந்து அவருடைய கோபத்தை, அவருடைய உணர்வுகளை கொந்தளிப்பாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. பார்ப்பதற்கு மிக மகிழ்ச்சியான ஒரு காட்சியை அளிக்கிறது. காரணம், இவ்வளவு காலமாக பிரச்சனை என்றால் அரசியல் கட்சிகள் தான் போராட்டங்கள் நடத்தின. போராட்டம் நடத்தி அவர்களுக்காக விளம்பரம் தேடி ஊடகங்கள் அல்லது காட்சி ஊடகங்கள் அல்லது அச்சு ஊடகத்தில் அவர்கள் செய்தி வரும். ஆனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு முதல் முறையாக ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டு இளைஞர்கள், மாணவர்கள் வெளியில் வந்து அவருடைய கோபத்தை, கொந்தளிப்பை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். இதை மத்திய அரசு புரிந்து கொண்டு அவசர சட்டம் கொண்டு வர வேண்டும். இதில் எந்த தவறும் கிடையாது. அவர்கள் சொல்லுகின்ற பதில் நீதிமன்றத்தில் இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் இன்றும் இரண்டு மூன்று மூன்று மாதங்களாக இது இந்த வழக்கை அப்படி நிலுவையில் வைத்து வைத்தால் அது நல்லது கிடையாது. ஆக இப்பொழுது ஆங்காங்கே ஜல்லிக்கட்டு நட நடக்கின்ற ஒரு சூழல். பொங்கல் முடிந்து விட்டது. ஆனாலும் இது ஒரு எதிர்த்து ஒரு ஜல்லிக்கட்டு நடக்கின்ற சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது.
சார், அதே போல ஜல்லிக்கட்டு தடை உடனடியாக நீக்க வாய்ப்பு இருக்கிறதா? தமிழகம் முழுவதும் மாணவர்களின் போராட்டம் தீவிரமடைந்திருக்கிறது. இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது நான் சொன்னது போன்ற இது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது, பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது நிச்சயமாக இது தேவை. ஏன்னா என்றைக்கு மக்கள் வெளியிலே வந்து போராடுகிறார்களோ அன்றுதான் மாற்றம் கிடைக்கும், நாம் கேட்டது கிடைக்கும். இந்த ஐம்பது ஆண்டு காலம் இந்த ரெண்டு கட்சிகளும் ஆட்சி செய்து தமிழ்நாடு மக்களை கையேந்துகின்ற பிச்சைக்காரர்களாக வைத்து, சிந்திக்க முடியாதவர்களாக வைத்து, டாஸ்மாக் கடைகளால் குடிகாரர்களாக வைத்து, தன்மானத்தை சுயமரியாதையை இழந்து, இலவசங்களுக்கு கையேந்தி, தேர்தல் நேரத்தில் ஓட்டுகளுக்கு ரூபாய் நோட்டுகளுக்கு கையேந்துகின்ற ஒரு ஜண்டுகளாக வைத்திருந்த கட்சிகள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த ரெண்டு கட்சி வைத்திருந்தார்கள். ஆக இந்த சூழலில் புரட்சி, அதாவது இந்த சூழல் வெளிநாடுகள் ஒரு வெளிநாட்டுல வேற யாராவது நாட்டுல இப்படி நடந்ததுன்னா எப்பயோ புரட்சி வந்திருக்கும். ஆனா இன்னைக்கு தாமதம். ஆனாலும் இன்னைக்கு தேவையான ஒரு புரட்சி, மக்களுடைய மாணவருடைய புரட்சி இது. சைனாவில் பாத்தீங்கன்னா டீனமின் ஸ்கொயர் நடந்த புரட்சி, அரப் ஸ்பிரிங் ரெவல்யூஷன் சொல்லிட்டு அங்க மிடில் ஈஸ்ட்ல நடந்தது, டெல்லியில நடந்தது வந்து ஊழலுக்கு எதிரான அண்ணா ஹசாரே புரட்சி நடந்தது அங்க. அதே தமிழ்நாட்டுல இது நடக்கணும், இந்த காலத்தின் கட்டாயம். இன்னொன்னு, இது வந்து ஜல்லிக்கட்டு மட்டும் உணர்வுகள் கிடையாது. தொடர்ந்து தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது இலங்கை தமிழர் பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம்முடைய மீனவர்கள் பிரச்சனையா இருந்தாலும் சரி, காவிரி காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்காத இருந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு இருந்தாலும் சரி, சமஸ்கிருதம் திணிப்பு இருந்தாலும் சரி, அத்துணை பிரச்சனைகளும் ஒன்றாக சேர்ந்து இது கோபத்தை கொந்தளிப்பாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கடந்த இரண்டு மாத காலமாக தமிழ்நாட்டில் நடக்கின்ற அரசியல் சூழல்கள் இந்த இளைஞர்களுக்கு பிடிக்கவில்லை. அதாவது பிடிக்காம அந்த ஒரு கோபம் கொந்தளிப்பு எல்லாம் இருக்குது. அதாவது ஒரு ஒரு தமிழ்நாடுனா ஒரு கேலி கூத்தாக, தமிழ்நாடுனா என்ன இவ்வளவு மோசமான ஒரு சூழல் வந்திருக்கிறது, யார் முதலமைச்சர்னு தெரியல, அதிகாரம் இருக்கா தெரியல, இப்படி எல்லாம் மாற்றங்கள்லாம் வந்துட்டு இருக்கிறது. அந்த அந்த இளைஞர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆக அது ஒட்டுமொத்த அந்த கோபம் கொந்தளிப்பு வந்து இளைஞர்கள் இன்னைக்கு வீதியில வந்துட்டு இருக்காங்க. இது நல்ல ஒரு செய்தி. இது நல்ல மக எங்களும் பாக்குறது முழுமையா நாங்க பாராட்டுறோம். எங்களால கலந்துக்க முடியல, ஒரு ஆதங்கம் இருக்கு, கலந்துக்கணும்னு ஆதங்கம். ஆனா அரசியலற்ற போராட்டம், அது நாங்க வரவேற்கிறோம். நிச்சயமாக இது இந்த உணர்வுகளை மத்திய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால்தான் இது நடக்கும். இல்லைன்னா ஒட்டுமொத்தம் தமிழனுடைய எதிரியாக மத்திய அரசை பார்க்க ஒரு சூழல் வந்துவிடும்.
சார், அதே போல நீங்க சொன்னது போலவே அரசியல் சார்பற்ற கட்சிகள் தன்னெழுச்சியாக இந்த மாணவர்கள் இந்த போராட்டத்தில் இணைந்திருக்கிறார்கள். இவர்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து வர வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை எப்படி பாக்குறீங்க?
இதை நான் வரவேற்கிறேன். நான் இது நல்லது. இது ஏன்னா இவ்வளவு காலமாக அரசியல் கட்சிகள் தான் இவங்களை வழி நடத்தி, ஆனா இவங்க இனி கால இனி வரும் காலத்துல பாத்தீங்கன்னா அரசியல் கட்சிகளை நம்ப நாங்க தயாரா இல்லை. ஐம்பது வருஷமா நாங்க ஏமாந்துட்டு இருக்கோம், ஒண்ணுமே நடக்கல, நம்மளோட உரிமையெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம இழந்துட்டு இருக்கோம். ஆக நாங்க வந்து இன்னைக்கு நாங்களே நாங்க இப்போ வீதிக்கு வரோம் அப்படி போறோம். இப்போ நான் சொல்ற அரப் அரப் ஸ்பிரிங் ரெவல்யூஷன் சொல்றது வந்து துனிசியாவில் நடந்த ஒரு போராட்டம். ஒரு பையனுக்கு வந்து வேலை வேலை வாய்ப்பு கிடைக்கல, படிச்ச பையன் வேலை வாய்ப்பு கிடைக்கல. அவன் வந்து ரோட்ல வந்து அந்த ஆப்பிள் வித்துட்டு இருந்தான். அவன் அந்த கடையில் அவனை அடிச்சு ஒரு பெண் காவலாளி வந்து கன்னத்துல அரைஞ்சிருக்கிறாங்க. அந்த அம்மா அரைஞ்சு அந்த கோபத்துல வந்து அவன் என்ன பண்ணிருக்கிறான், தீ குளிச்சிருக்கிறான் அதிகாரிகளுக்கு முன்னாடி. அதை வந்து வீடியோ எடுத்துட்டு இருபத்தி ஏழு நாள்ல அந்த ஆட்சி மாற்றம் நடந்தது. இருபது வருஷமா ஒரு அதிபர் இருந்தாரு. இருபத்தி ஏழு நாள்ல அந்த மாணவர்கள் எல்லாம் வெளியில வந்து கோபத்தை கொந்தளிப்பா வந்து நாடு கடத்திட்டாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தா லிபியா நாட்டுல கடாஃபி அவர் வந்து கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் ஈஜிப்ட் நாட்டுல பார்த்தீங்கன்னா ஹொஷினி முபாரக் முபாரக் இருபத்தி ஒன்பது வருஷமா அதிபரா இருந்தார், அவர் வந்து அகற்றப்பட்டார். அதுக்கப்புறம் யமன் யமன் நாட்டுல முப்பத்தி மூணு வருஷமா ஒரு அதிபர் இருந்தார். அவர் இதெல்லாம் நடந்தது வந்து மூணு மாசத்துல நடந்தது சம்பவங்கள். சிரியா நாட்டுல, பாரே நாட்டுல, சவுதி அரேபியா எல்லா நாட்டிலையும் கிளர்ச்சி நடந்தது. ஆக இது மாணவர்கள் நினைச்சாங்கன்னா என்ன வேணா பண்ணலாம், அவ்வளவு சக்தி வாய்ந்தது அது. இன்னைக்கு கிளம்பிட்டாங்க, வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களை யாராலும் தடுக்க முடியாது. அதனால இது அரசியல் அற்ற இயக்கமாக இதை நாங்க வரவேற்கிறோம், பாராட்டுறோம். அது மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு.
நிச்சயமாக இணைப்பிலிருந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.